புன்னாலைக் கட்டுவன் தெற்கு சந்தியில் மோட்டார் சைக்கிள் சென்றவரை மறு திசையில் வேகமாக வந்த ஹயஸ்வேன் மோதி தள்ளியதில் குடும்பஸ்தர் தளத்திலேயே உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் உரங்குணை ஏழாலை வடக்கை சேர்ந்த சங்கரப்பிள்ளை ஜெயசங்கரன் என்ற இரண்டு பிள்ளைகளின் தந்தையாவார். புதன்கிழமை நள்ளிரவு கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த மகனை ஏற்றுவதற்காக பலாதி வீதியூடாக சென்று கொண்டிருந்த போது சுன்னாகத்தில் இருந்து புத்தூர் சந்தி நோக்கி அதிவேகமாக வந்த ஹயஸ் வாகனம் தெற்கு புன்னாலைக்கட்டுவன் சந்தியில் பயணித்தவரை மோதி புத்தூர் பக்கமாக வலது பக்கம் இருந்த ஐந்து கம்பி தூண்களையும் உடைத்து ஐம்பது மீட்டர் தூரம் வரை அவரை இழுத்து சென்றுள்ளது. இதில் அவர் இஸ்தலத்திலேயே உயிரிழந்த நிலையில் சடலம் சுன்னாகம் போலீசாரால் மீட்கப்பட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டது. இந்த மரணம் தொடர்பில் திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆறுமுகம் ஜெயபாலசிங்கம் விசாரணைகளை மேற்கொண்டார். சாட்சிகளை சுன்னாகம் போலீசார் நெறிப்படுத்தினர். விபத்தை ஏற்படுத்திய சாரதி சுன்னாகம் போலீசில் சரணடைந்துள்ளார்.